வணக்கம் பாலமுருகன். நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு மாவீரர் துக்க தினம் மே 18 அப்படி இப்படின்னு சொல்லி ஓலா வண்டியை உருட்டிட்டு இருந்தவங்க நேத்து குத்து டான்ஸை போட்டு நல்லா கலகலப்பா செம்மையா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. வாய்க்கு வந்தது என்ன சொல்லுவாங்கன்னா, மே 18 இன படுகொலை நாள். ஒட்டு மொத்தமாக சிங்கள காடையர்கள் தமிழர்களை கொத்து கொத்தாக அவர்களின் இன்னுயிரை வாங்கிய கொடூரமான தினம் இன்று அப்படி இப்படின்னு நல்லா வக்கனையா ரைட் அண்ட் லெஃப்ட்ல உட்காந்து எழுதுவானுங்க. எப்பவுமே நாம இவனுங்க அரசியல் அறிவை பெறுவதற்கு முன்னாலே தமிழ்நாட்டுல திராவிடர் பேரியக்கங்கள் தான் அங்க இருக்கக்கூடிய ஈழ மக்களுக்கான முதல் ஆதரவை தெரிவித்தது. தெரிவித்தது மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு அனைத்துக்குமே ஒரு இனம் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்தியது இங்க இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கம். காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவங்க கூட அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்துகிட்டு ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகும் அங்க கூடிய தமிழர்களுடைய அந்த இறப்பை வந்து கொச்சைப்படுத்தியதே கிடையாது. அங்க விடுதலை புலிகள் வெர்சஸ் ராஜீவ்காந்தி இறப்பு அந்த லெவல்ல தான் இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களே இருந்தாங்கன்னா எந்த அளவிற்கான தெளிவை இங்க இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கங்கள் எல்லாமே வந்துட்டு தனது என்ன சொல்றது உளப்பூர்வமாக தனது பணியை பங்களிப்பை ஆற்றி இருக்கின்றன என்பதற்கு கடைசி கட்டமாக அவர் எம்ஜிஆருடைய பீரியட்ல பிரபாகரன் ஆயுதத்தை பிடுங்கிக்கிட்டாருன்னு சொல்லவும் உண்ணாவிரதம் இருந்த சூழ்நிலையில ஆசிரியர் கி வீரமணி போய் தான் நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, உங்களது முறை வேறு, உங்களுடைய போராட்ட முறை வேறுன்னு சொல்லி அந்த அவருக்கு பல ஜூஸ் கொடுத்து முடித்து வைத்த வரலாறு நமது திராவிடர் இயக்க வரலாறு. அதே போல் இங்க இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய துணை அமைப்புகள் இருக்கக்கூடிய கோவை கு ராமகிருஷ்ணன்ல இருக்கட்டும், ஆறுசாமி ஐயாவில் இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற தோழர்கள் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு குளத்தூர் மணியா இருக்கட்டும், வைகோவாக இருக்கட்டும், யாருமே இங்க வந்துகிட்டு கிரெடிட் எடுத்துக்க மாட்டாங்க. அங்க உண்மையிலேயே தமிழர்களுக்கு அங்க ஒரு பிரச்சனைனா தான் ஆடாவிட்டாலும் தன் சதையை ஆடுங்கிற மாதிரி அப்படியே ஒட்டு மொத்தம் உளப்பூர்வமா துடிதுடித்த இயக்கம் திராவிடர் இயக்கம். அந்த இயக்கத்தை கொச்சைப்படுத்தி கேடுகட்ட தரமா வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த பொறுக்கி பைய என்னமோ ஒட்டு மொத்தமா ஈழத்தமிழர்களுடைய அந்த வாழ்வுரிமையை குத்தகைக்கு எடுத்துட்டு வந்த மாதிரி இவங்க பேசிக்கிட்டு நல்லா ஜல்சாப்பு வேலை காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்க வந்துட்டு தூய்மையான தமிழ் தேசிய கட்டமைப்பு கூந்தல் அமைப்பு அப்படின்னு சொல்லி பேசுவானுங்க, சுய சார்பு தன்னிறைவுன்னு பேசுவானுங்க. ஆனா பேட்டா ஷூ போட்டுக்குவானுங்க. மேல வந்துகிட்டு என்ன சொல்றாரு, பிராண்டட் ஷர்ட் பிராண்டட் பேண்ட்லாம் வாங்கி மாட்டிக்குவானுங்க. அங்க கல்லு குடிப்பானுங்க. அங்கிருந்து ஏறி இறங்கி வரக்கூடிய நமது பனையேறும் தொழிலாளி இருக்கான் பாத்தீங்களா, அவன்கிட்ட பிஞ்ச செருப்பு கூட இருக்காது. அப்படியே இங்க ராயலா அப்படியே ஃபாரின்ல இருந்து அப்படியே இங்க கீழே இறங்கி வந்தவங்க மாதிரி சீன் போட்டுக்கிட்டு நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு சாயந்தரம் கூட்டத்துல வந்துகிட்டு அப்படியே என்ன சொல்றது, ஒரு மகாராஜா ஒரு உரை ஆற்றுவார் பாத்தீங்களா, ஆற்று ஆற்றுன்னு கேனத்தனமா ஒரு உரையாட்டிக்கிட்டு சாயந்தரம் ஆனா இவனுக்கு அடிக்கக்கூடிய குத்து டான்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த அளவுக்கு அந்த மாவீரர் நாட்கள் நாள்னு சொல்லக்கூடிய ஈழத்தமிழர்களுடைய அந்த இன்னுயிரை ஈந்த நாளுக்கு பாத்தீங்களா, அந்த நாளை கேளிக்கை நாளாக மாற்றிய படு கொடுமையான விஷயம் இந்த சைமன் செபஸ்டியுடையது. இவனுங்க பண்ணக்கூடிய இந்த கூத்துல இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய இந்த ஜாம்பிஸ் கூட்டம் எல்லாமே அங்க பண்ணிருக்கக்கூடிய கொண்டாட்ட மனநிலையில தான் அவனுக்கு இருந்தானுங்களே தவிர எவனாவது எளவு உழுந்த மனநிலையில இருந்திருக்கான மட்டும் பாருங்களேன். அங்க இவனுங்களுடைய அஜெண்டாவை வெளியில விடக்கூடியது இந்தியாவில் இருக்கக்கூடிய பேரு பிரபாகரன், அங்கு இறந்திருக்கிறவங்களுக்கு அஞ்சலி செலுத்த போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு இங்க நான் அரசியல்ல வந்து பாதிக்கு பாதி நிப்பாட்ட போறேன், இனிமே எனக்கு ஓட்டு, எனது எண்ணம் தான் சின்னம், சின்னம் தான் எண்ணம் அப்படி இப்படின்னு இங்க வந்துகிட்டு அடுக்கு மொழி வசனம் பேசிட்டு உட்காந்துருக்கிறானா, இவனை விட ஒரு எச்சை பொறுக்கிய ஒரு கேடுகட்ட பயலை எங்கேயாவது நீங்க பார்த்திருக்க முடியுமா? இதுதான் ரொம்ப முக்கியம். தொடர்ச்சியாக நாமும் நம்ம கூட தோழர்கள் அனைவரும் தொடர்ச்சியாக இவனை அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கின்றிருந்தாலும் இவன் குறைந்தபட்சம் கூச்சமே இல்லாமல் தொடர்ச்சியாக பொய்யை அடுத்தடுத்து பரப்பிக்கிட்டே இருக்கான். ஒவ்வொரு நாளும் இவன் அம்பலப்பட்டு கொண்டே இருக்கின்றான். நேத்திக்கு பிஜேபியில இருக்கக்கூடிய சூர்யா அப்படின்னு ஒரு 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 ஆள், அவரு இவருக்கு மாநாடு வெற்றி அடைவதற்கு வாழ்த்துக்கள், இந்த நிகழ்ச்சி வெற்றி அடைவதற்கு யாரு யாரை வாழ்த்துறா, பிஜேபி இவன் வந்து வாழ்த்துதுன்னா இப்ப எந்த அளவுக்கு ஒட்டும் உறவுமா நகமும் சதையுமா அவனுக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்கானுங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். வேற யாருமே இந்த அளவுக்கு இதை கொண்டாட்ட மனநிலையில யாருமே எடுத்துட்டு போக மாட்டாங்க. இயர்லி ஒன்ஸ் கலெக்ஷன் டேங்கிற மாதிரி மே 18 இவங்க ஒரு ஒரிஜினல் பக்கவான கலெக்ஷன் டேவா மாத்தி வச்சுக்கிட்டு இவன் அதாவது அனைவருக்கும் ஒரு கருத்து இருக்கும், கொள்கை இருக்கும், கோட்பாடு இருக்கும், அரசியல்ல பயணம் செய்யறதுனா ஏதாவது ஒண்ணு இருக்கும். நல்லா நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, கொள்கை அளவுல இருவருமே ஒன்று. இதுதான் முக்கியமான விஷயம். அங்க திராவிடர் இயக்கத்துடைய கொள்கை தான் திமுகவுக்கு, திராவிடர் இயக்கத்துடைய கொள்கை தான் அதிமுகவுக்கு. நீட்டை நாங்களும் எதிர்க்கிறோம், நீங்களும் எதிர்க்கிறீர்கள் என்றால் இந்த இடத்துல வந்துகிட்டு பிஜேபியோடைய போய் லிங்க் வைக்கிறதுக்கு காரணம் ஊரறிந்தது உலகறிந்தது இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு. காரணம் தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், கொள்கை ரீதியான விஷயங்களை கையில் எடுத்தால் நாம் அம்பலப்பட்டு போய்விடுவோம், சிக்கி சின்னாபின்னமாக ஆகிவிடுவோம்.
ஆகையால் இவர்கள் செய்திருக்கக்கூடிய நிர்வாக கோளாறுகளை மட்டும் இந்த அரசியல்ல எடுத்துக்கிட்டு வந்து மட்டும் பேசினா போதுமானதுன்னு சொல்லிட்டு அங்க இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்குன்னா, நிர்வாக ரீதியான இன்ஸ்ட்ரக்ஷன் என்னது? அவன் லஞ்சம் வாங்கிட்டான், இவன் இது பண்ணிட்டான், விவோ, இந்த மேலோட்டமான நிர்வாக சிக்கலை மட்டும் பேசி மக்களை வந்து திசை திருப்பினா போதுமானது. கொள்கை அளவுன்னு சொன்னோம்னா மாட்டிக்குவோம். அப்ப கொள்கை இருவருக்கும் ஒன்று. அப்போ இந்த திராவிடர் இயக்கம் சொன்னா கொள்கை அனைவருக்குமே ஒன்று, அனைவருக்கும் தலைவர் தந்தை பெரியார் தான், ஏன் தேமுதிக வரைக்கும். ஆனா இந்த புறம்போக்கு இருக்கான் பாத்தீங்கல்ல, இவன் முதல் முதல்ல வந்து வாயை திறக்கும் போது திராவிடர் இயக்க மேடையில வந்து வாயை திறப்பானா, 2 படி கீழே இறங்கி போனதுக்கு அப்புறம் கம்யூனிசத்தின் தத்துவத்தை எல்லாம் எடுத்துக்குவானா, தோழர் நல்ல கண்ணு ஐயாவுக்கு முன்னாடி கீழே சம்மணம் போட்டு உட்காந்துக்கிட்டு போட்டோ எடுத்துக்குவானா, அதன் பிறகு வெளியில வந்ததுக்கு பிறகு சங்கி என்றால் சக நண்பன்னு சொல்லுவானா, இவனை எந்த செருப்பில் அடிக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான விஷயம். அதாவது தந்தை பெரியார் சொல்லுவாரு, கரெக்டா கூத்தாடி பசங்களை மட்டும் நம்பவே கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் சாமி இருக்குன்னு சொல்லி 2 மணி நேரம் பேசுவான், சாமி இல்லைன்னு சொல்லி 2 மணி நேரம் பேசுவான். இந்த பட்டிமன்ற பேச்சாளருக்கு முக்கியமா பணம் தான் மேட்ரு. நீ 2000 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா என்ன டாபிக் கொடுக்குறியோ அந்த டாபிக் சம்பந்தமா கூச்சமே இல்லாம பேசுவான். ஏன்னா அது அவனுடைய தொழில். பேச்சு வாய் அவங்கிறது அவனோட தொழில். டேட்டா எடுத்துட்டு வருவான், அவன் பேசுவான், போயிடுவான். கொள்கை என்பது அப்படி இருக்காது. கொள்கைங்கிறது நாம் வார்த்து வந்திருக்கிறது, உணர்வு ரீதியா உளப்பூர்வமா இருக்கக்கூடிய விஷயம். நமக்கெல்லாம் போய் அரசியல்ல போய் நின்று நம்ம அரசியல் இயக்கங்கிற சேர்ந்துக்க தெரியாதா? தந்தை பெரியார் உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய திராவிடர் இயக்க கொள்கைகளை இன்னைக்கு வரைக்கும் நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில தான் நாம ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே அணுகுறோம். அப்படி இருக்கும்போது இங்க வந்து இவன் உட்கார்ந்துகிட்டு தந்தை பெரியாரையும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தையும் எடுத்துட்டு கடைசியா காவியமயமாக மாறினதுக்கு பிறகும் இவனுக்குன்னு ஒரு பாட்டு இல்ல, இவனுக்குன்னு ஒரு கொள்கை இல்ல, இவனுக்குன்னு ஒரு தத்துவம் இல்ல, இவனுக்குன்னு ஒரு தலைவர் இல்ல, இவனுக்குன்னு ஒரு அடிப்படை இல்ல, இவனுக்குன்னு ஒரு குறைந்தபட்ச ஆதரவுங்கிறது எதுவுமே இல்லாம புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடியிருக்கக்கூடிய பாடலை எடுத்துக்கிட்டு வந்து இவன் மொத மொத பேச்ச ஆரம்பிக்கிறான்னு சொன்னா இவனை எதால் சாத்த வேண்டும்? சாக்கடையில முக்கி வச்சிருக்கிற சாணியில நல்லா துவட்டி எடுத்துட்டு வந்து இவன் தலையில அடிக்கணுமா வேணாமா? புரட்சி கவிஞர் பாரதிதாசனை பேசுவதற்கு இருக்கக்கூடிய யோக்கியதை இவனுக்கு முதல்ல இருக்கா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன்ங்கிறது வந்துட்டு புரட்சி கவிஞர்னா அவர் கவிதையிலேயே என்ன சொல்றது, இந்த தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்திய ஒரு பேர் ஆளுமை. அவர் யாருக்கு தாசன்? பாரதிக்கு வேணா தாசனா இருக்கலாம், ஆனால் அவர் தந்தை பெரியாரின் சீடர்.
என்ன சுப்பிரமணிய கவி அமுது பாடின புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எங்கேயோ ஒரு மூலையில தந்தை பெரியாரின் பேச்சை கேட்டதுக்கு பிறகு வாழ்நாளில் உயிர் நிற்கும் போதும் வரைக்கும் தந்தை பெரியாரின் திராவிடர் இயக்க சித்தாந்த கருத்துக்களை மட்டுமே பாடினார். வேற எதுக்கும் போகல. அதன் பார்வை தொட்டுதான் அவர் உலகளாவிய செல்லி கவிதைகள் வரைக்கும் அவர் பாடினார். எந்த இடத்தில் நீங்கள் தமிழன் என்கிற ஒரு ஓர்மையை அவர் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினாலும் சரி, திராவிடன் என்று நிறுத்தினாலும் சரி, தமிழன் என்று நிறுத்தினாலும் சரி, தமிழ் என்று நிறுத்தினாலும் சரி, தஸ்யுக்கள் என்று நிறுத்தினாலும் சரி, தாசர்கள் என்று நிறுத்தினாலும் சரி, எந்த இடத்திற்கு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் போய் வந்தாலும் அது தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சித்தாந்தத்தில் ஆரம்பித்து திராவிடம் என்கிற மிகப்பெரிய இனத்தின் அடையாள சொல்லாகத்தான் அவரது கவிதையின் பாடல்கள் எல்லாமே இருக்கும். நீ தந்தை பெரியாரை எதிர்க்கின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிற. அப்ப நேர்மையின் வடிவாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் என்ன பண்ணுவான்? புரட்சி கவிஞர் பாரதிதாசனை தொடமாட்டான். உனக்கு கொஞ்சம் கூட கூச்சமும் மானமும் ரோசமும் இல்லாத அற்ற பிண்டமே, நீ பாரதிதாசனை பத்தி பேசலாமா? இனிமேல் தந்தை பெரியாருக்கு இவன் புகழ் வணக்கம் போட்டுட்டு இருக்கும்போது அனைவரும் ஒருமித்த குரல்ல செருப்பாலே உன்னை அடிச்சிருவான். இனிமே நீ தந்தை பெரியாருக்கு புகழ் வணக்கம் போடக்கூடாதுன்னு சொல்லவும் கடைசியா சரி உண்மையிலே செருப்பால அடிச்சாலும் அடிச்சிருவாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு புகழ் வணக்கம் போடுறத நிறுத்தினான். இப்போ அண்ணல் அம்பேத்கருக்கு ஆளுக்கு முன்னாடி RSS காரன் வந்து மாலை போடுவான், அதே மாதிரி பிஜேபி காரன் மாலை போடுவான். இப்ப இவங்களும் மாலை போடுறாங்கன்னா இவர் தலைவராக ஏற்றுக்கொள்ளாத ஒருத்தருக்கு எப்படி நீ மாலை போடுவ? நாங்க வந்து என்ன கோல்வார்க்கருக்கு மாலை போடுறோமா, சாவர்கருக்கு மாலை போடுறோமா, இல்ல இங்க பிஜேபியில் இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய நரேந்திர மோடி நீங்கள் எங்களுடைய எதிரி, உங்களுக்குலாம் நாங்க மாலை போட மாட்டோம், நீங்க யாரை வேணா இருந்துட்டு போங்க, உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்க்கிறோம்னு போயிடுறோம்ல. சங்கராச்சாரிக்கு நாங்க மாலை போடுறோமா? எங்களுடைய தலைவர் எங்களை வழிகாட்டக்கூடிய தலைவர்களுக்கு தான் நாங்க மாலை போடுவோம். அப்ப அவர்களுடைய வழி நாங்க நடக்கிறோம். நீ எதுக்கு மாலை போட வர்ற? நீ வந்துகிட்டு தந்தை பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்ன வேண்டிய பிரபாகரன் என்கிற ஒரு இந்த நாட்டுக்கே சம்பந்தம் இல்லாத வன்முறையின் வழியை கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு மனிதருடைய சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நீயே எப்படி இங்க தமிழ் தேசிய கட்டமைப்பையும் பிரபாகரனிசத்தையும் நீ இங்க வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணுவேங்கிறத எல்லாருமே கேட்டிருக்காங்க. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு எலெக்ஷன் கமிஷன்ல போய் நான் பதிந்து இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு இங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு நான் கட்சியை நடத்துகிறேன்னு எழுதி கொடுத்துப்பட்டு யோக்கியத கூந்தல்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா பிரபாகரனை பேச முடியுமா? இங்க உனக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலையும் இறையாண்மையிலையும் உனக்கு அந்த ஆயுதத்தை ஏந்தி எடுத்துக்கொண்டு போராடு, அப்படி போராடுவதற்கு நாங்க இங்க வழிவகை செய்யறோம்னு அரசியல் அமைப்பு சட்டம் உனக்கு சொல்லியிருக்கா? அங்க இருக்கிறவங்க என்ன பண்ணிருக்காங்க?
ஆனா நீ என்ன வேணா பண்ணிக்கோ, எனது வழி என்ன ஆயுதம் இது பண்றதா ஒரு கை பாத்திரலாம் அவங்க பண்ணாங்க. கடைசியில ஆயுதத்தாலேயே அழிக்கப்பட்டாங்க. நீ என்னடான்னா இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பிரபாகர் நாங்கள் இந்த பிரபாகரின் பிள்ளை நான், அவரின் மகன் நானா, 100க்கு 12 234க்கு ஆளுக்கு பாதி நான் சீட்டு கொடுக்க போறேன்னா என்னத்தை கொண்டுட்டு வந்து இங்க சொல்லி சீட்டு வாங்க போற? எல்லா கையிலும் துப்பாக்கி கொடுக்க போறேன், எல்லாத்துக்கும் எரிகொண்டு கொடுக்க போறேன்னு சொல்ல போறியா? மற்றவங்க பேசினா என்ன ஆகுது? மற்றவங்க பேசினா எல்லாம் ஜெயிலுக்கு போகணும். இவர் பேசினா மட்டும் செல்ல குழந்தைய கன்னத்துல கூட தட்ட மாட்டாங்க. அப்படி செல்லமா தட்டி கொடுக்கக்கூடிய அளவிற்கு நீ வேலை பார்த்துட்டு இருக்க. உனக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வாழ்த்து போடுறாங்கன்னா நீ யார், யாருக்கு வேலை செய்யற அப்படிங்கிறது இன்னும் இங்க இருக்கக்கூடிய பச்சை குழந்தைகளுக்கு கூட தெரியாது அப்படின்னு நினைக்கிறதுமா நீ தான் அடி முட்டாள். காரணம், இங்க இருக்கக்கூடிய எல்லா விதமான அரசியல் அறிவும் இங்க முதல் முதல்ல அரசியல் தெளிவு பெறறதுக்கு வரக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது பாரதிதாசனுடைய பாட்டை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இப்போ எல்லாம் பாடி முடிச்சுட்டு இனிமே இந்த பிரச்சாரத்துல விவசாயி தான் விவசாயி கொடுத்துருக்காங்க, அந்த விவசாயி மூஞ்சி தான் என் மூஞ்சி, என்ன அந்த சின்னம் தான் எண்ணம், எண்ணம் தான் சின்னம், என்னென்னலாம் பேசுற. இந்த தடவை இயற்கை பெருவாழ்வை பத்தி பேச போறாங்களா? ஏன்னா நீ இதுக்கு முன்னாடி பேசின இடத்துல எல்லாமே உனக்கு ஓட்டெல்லாம் வாங்கி நிறைஞ்சு ஒரு 15 வருஷத்துல வந்துகிட்டு 5 வருஷத்தை பாவம் நீ கொள்கைக்காக அர்ப்பணிச்சுட்டு வாக்கு அரசியலுக்கு வராம இந்த 10 ஆண்டுகளை தானே நீ வந்துகிட்டு கொடுத்து மக்கள்கிட்ட வந்துகிட்டு ஓட்டு கேட்டு 10 ஆண்டுகள் ஆட்சியில இருந்து இப்ப 11வது ஆண்டுகளால நீ வந்துட்டு ஆட்சிக்கு வரப்போற இல்ல, அதனால நீ இப்படித்தான் பேசுவ. அதனால இவனுக்கு அடிக்கக்கூடிய இந்த கூத்து கும்மாளம் இந்த ஜால்ரா இது எல்லாமே எதுக்குன்னு கேட்டுட்டீங்கன்னா இந்த என்ன சொல்றது, நாயும் பிழைக்குமோ இந்த பிழைப்பு அப்படிங்கிறத தாண்டி வேற எதுவுமே கிடையாது. குறைந்தபட்சம் தனி மனித வாழ்க்கையில ஒரு அறம்னு சொல்லுவாங்க, ஒரு குறைந்தபட்ச கௌரவம்னு சொல்லுவாங்க. அரசியல்ல கௌரவத்தெல்லாம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னா அரசியல்ல குறைந்தபட்ச நேர்மைன்னு இருக்கு, ஒரு எத்திக்ஸ் இருக்கு. நான் இந்த இடத்துல பிஜேபி ஆர்எஸ்எஸ் கூட நம்ம கணக்குல சேர்த்துக்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க எங்களுடைய சித்தாந்தத்தை நாங்க சொல்றோம், எங்களுக்கு சங்கராச்சாரியன் வழியில தான் நாங்க பயணம் செய்வோம், எங்களுக்கு ஆண்டான் அடிமை கோட்பாடு எங்களுக்கு தேவை, அதுல இருந்து நாங்க மாற மாட்டோம் அப்படின்னு நேர்மையாக 100 ஆண்டுகளாக இங்க செயல்படுத்திட்டு வர்றது ஆர்எஸ்எஸ் பிஜேபி. அதனால அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். நீ என்ன சொல்றியோ அதுக்கு நான் எதிரானதுன்னு நாம சொல்ல முடியும். ஆனா நீ என்ன சொல்ல வர்ற, எவ்வளவுக்கு எவ்வளவு காட்டி கொடுக்கறதுக்குன்னே நீ ஒரு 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 மனிதன்னு சொல்லிட்டு நீ வர்ற. ரெண்டாவது தமிழன் அப்படின்னு சொன்னா இந்த தமிழன் என்கிற பேரை நீ சொல்லும் போது ஏ தாழ்ந்த தமிழகமே அப்படின்னு அறிஞர் அண்ணா சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது.
ஆரம்பிக்கலாங்களா?